ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலையும் அது கூட அஞ்சே அஞ்சு முந்திரி பருப்பு வாசனைக்காக போடுறேன், நாலே நாலு ஏலக்காய், இதெல்லாம் போட்டு ஒரு சூப்பரான ரொம்ப இன்ஸ்டண்ட்டான இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து போட்டு வறுத்துட்டு நம்ம வந்து பவுட்ரு பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து அதை கடாயில் போட்டுக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு, ஏலக்காய், அப்புறம் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எல்லாத்தையும் நம்ம கடாயில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து வறுத்துக்கலாம். எண்ணெய் நெய் எதுவுமே நம்ம சேர்க்காம நம்ம வந்து இதை ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். பொட்டுக்கடலைங்கிறதுனால நம்ம ரொம்ப நேரம் வறுக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. ஒரு மூணு நாலு நிமிஷம் நம்ம வறுத்தாலே போதும். இது நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு நிமிஷம் ஆயிருக்கு. இப்படி தொட்டு பார்த்தோம்னா நமக்கு வந்து கையில் சூடு ஏறணும். அந்த அளவுக்கு சூடு இருந்தாலே போதும். இப்போ லேசாக சூடு வர ஆரம்பிச்சிருச்சு. இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா ஆற வச்சிடலாம்.
இப்போ வறுத்தது எல்லாத்தையும் நல்லா ஒரு பெரிய பிளேட்டில் நான் வந்து போட்டுக்கிறேன். இப்போ இது வந்து நமக்கு நல்லா ஆறி வரணும். கொஞ்சம் அப்படியே நல்லா பரப்பி விட்டுடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இதை விட்டுட்டோம்னா நல்லா ஆறி வந்துடும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரைச்சிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஆறி வந்துடுச்சு. இதை இப்போ மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸாக நான் வந்து திரிச்சிடுறேன். இப்போ நான் வந்து மிக்சி ஜார்லேயும் சேர்த்தாச்சு. இதை நல்லா நைஸாக நம்ம வந்து திரிச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பொட்டுக்கடலையும் திரிச்சாச்சு. நல்லா நைஸாக இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை சேர்த்தோம். அதில் நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து ஸ்வீட் கொஞ்சம் கூட இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒன்று ஒரு கப் அளவுக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். எனக்கு ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக வேணுங்கனால நான் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதை மட்டும் நம்ம தனியாக திரிக்கிறதை விட இந்த மாவையும் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு போட்டோம்னா நமக்கு நல்லா அரைப்பட்டு நல்லா நைஸாக வந்துடும். அதனால் நம்ம திரித்து வச்சிருக்கிற இந்த பொட்டுக்கடலை மாவையே நான் வந்து ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையும் பொட்டுக்கடலையும் நம்ம திரிச்சதும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நல்லா கலந்து வந்துடுச்சு. இதையும் நம்ம வந்து பாத்திரத்தில் சேர்த்துருவோம். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கடாயில் ஒரு எட்டுலேருந்து ஒம்பது ஸ்பூன் வரைக்கும் நான் நெய் சேர்த்துருக்கேன். நல்லா நமக்கு இது சூடாகி நமக்கு இலகி வரணும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு வாசனையும் வரணும். அந்த அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு உருகிட்டு நல்ல ஒரு வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நெய்யை நம்ம வந்து நம்ம மாவில் கொட்டிடலாம்.
நம்ம வந்து காய்ச்சின நெய்யை இந்த மாவோட சேர்த்து விட்டுடுவோம். இப்போ நம்ம வந்து ரொம்ப சூடாக இருக்கிறதுனால நம்ம கை வைக்க முடியாது. அதனால ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வந்து மாலாடு அப்படின்னு சொல்லுவாங்க. மாலாடுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒயிட் சுகர் சேர்ப்போம். நான் இன்றைக்கி வந்து நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் முந்திரி பருப்பு, ஏலக்காய் எல்லாம் நம்ம வந்து இந்த மாவோட திரிச்சு பண்ணியிருக்கனால டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் செய்யணும்னு தோணும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக நான் ஆற வச்சுட்டேன். ஆனாலும் நமக்கு கை பொறுக்கிற சூட்டில் நம்ம வந்து இதை பிடிக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா உருட்டுறதுக்கு வரும். அதனால நான் சூட்டோடு இருக்கும் போதே நான் வந்து பிடிச்சிக்கிறேன். நம்ம வந்து ஒரு எட்டுலேருந்து ஒம்பது ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டோம்னா நமக்கு அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். அவ்வளோதான், நம்மளுடைய பொட்டுக்கடலை உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நான் ஒரு பிளேட்டில் வச்சுக்கிறேன். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் நான் உருட்டி உருண்டையாக பண்ணி வச்சுக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுடைய ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. பொட்டுக்கடலை உருண்டை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம முந்திரி பருப்பு ஏலக்காய்னா நம்ம அரைச்சிட்டு நெய் விட்டு பிடிச்சனால சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்டுட்டே இருப்போம், கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் சொன்ன அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நெய் கூட நான் வந்து எட்டுலேருந்து ஒம்பது ஸ்பூன் அளவுக்கு சொன்னேன். உங்களுக்கு அதுவும் விட்டதுக்கு அப்புறமும் பிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு ஸ்பூன் சேர்த்து உருக்கிட்டு நீங்கள் விட்டு நீங்கள் இந்த மாதிரி உருட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.